அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஈமானினுடைய கிளைகளும் அதன் விளக்கங்களும் என்கின்ற தலைப்பிலே இன்று நாம் ஈமானினுடைய 21வது, 22வது, 23வது மற்றும் 24வது கிளையை பற்றி காண இருக்கின்றோம். ஈமானினுடைய 21வது கிளை அல் அஜப், ஆணவம். ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்விலே ஒரு அந்தஸ்திலிருந்து அதைவிட உயர்ந்த ஒரு அந்தஸ்திற்கு சென்று விட்டான் என்றால் அவனுக்கு வாழ்க்கையில் முதலாக வருவது ஆணவம் என்கின்ற கர்வம் தான். அது வந்தவுடன் அவன் பல்வேறு பாவங்களை செய்ய துணிகிறான். குர்ஆனிலே வருகிறது, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பல்கீஸ் அம்மையார் அவர்களுக்கு இஸ்லாத்திற்கு தாவா செஞ்சு அவர்களுக்கு ஒரு கடிதத்தை எழுதி அனுப்பினார்கள். அந்த கடிதத்தை பல்கீஸ் அம்மையார் பார்த்த பிறகு அவர்கள் தங்களுடைய அரசவையில் அதை பற்றி பேசிக்கொண்டிருந்த பொழுது அவர்கள் சொன்ன ஒரு ஆயத், அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்கிறான். காலத் பல்கீஸ் அவர்கள் சொன்னார்கள், இன்னல் முலூக்க, நிச்சயமாக அரசர்கள், அரசாட்சியில் வருகின்றவர்கள், இதா தஹலு கரியத்தன், புதிதாக அவர்கள் ஒரு நாட்டை அவர்கள் வென்று போர் செய்து அவர்களை அவர்கள் வென்று அந்த நாட்டிற்குள்ளே அவர்கள் நுழைந்தால் அப்சதுஹா, அந்த நாட்டை அவர்கள் பசாதாக்குவார்கள், அந்த நாட்டை அவர்கள் தங்களுக்கு வேண்டும்படி அவர்கள் ஆக்கிக் கொள்ளுவார்கள். அதிலே சொல்கிறார்கள், வஜஅலு அஇஸ்ஸ அஹ்லிஹா, அந்த நாட்டிலே இருக்கின்ற கண்ணியம் வாய்ந்தவர்களை அதில்லத்தன், தாழ்ந்தவர்களாக, கண்ணியம் குறைந்தவர்களாக ஆக்கிவிடுவார்கள், அந்த நாட்டிலே அக்கிரமம் செய்வார்கள் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். இந்த ஆயத்தை வைத்து நாம் காணும் பொழுது புதிதாக ஒருவன் அரசன் என்கின்ற அந்தஸ்தை போன்று ஒருவன் தன்னுடைய வாழ்விலே உயர்ந்த அந்தஸ்தை அடையும் பொழுது ஆணவம் என்ற கர்வத்தினால் அவன் செய்கின்ற தவறுகள் அதிகமாகிவிடும். எனவே வருகின்ற காலத்தில் இந்த ஆணவத்தை விட்டு நாம் தவிர்ந்திருக்க வேண்டும். இன்னும் ஈமானியுடைய 22வது கிளை தரக்குல் ஹசத். இன்றைய சூழ்நிலையில் நம் அனைவருக்கும் மத்தியிலே அதிகமாக நிலவிக் கொண்டிருக்கும் ஒரு மோசமான ஒரு பாவம் ஹசத், பொறாமை கொள்வது. அந்த பொறாமையை விட்டு வாழ்வது ஈமானினுடைய ஒரு கிளையாக இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா தபாகலு, நீங்கள் கோபம் கொள்ளாதீர்கள். வலா தஹாசது, இன்னும் நீங்கள் பொறாமை கொள்ளாதீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்பொழுது இந்த பொறாமை கொள்வது என்பது எவ்வளவு மோசமான ஒரு பாவமாக இருக்கும் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். குர்ஆனிலே வருகிறது, நாம் தினம்தோறும் ஓதுகின்ற பல்வேறு காரணங்களில் பல்வேறு செயல்களில் நாம் அதிகமாக ஓதுகின்ற ஒரு சூரா சூரத்துல் ஃபலக்கிலே இறுதியாயத்தாக வருகிறது. வமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத், பொறாமைக்காரர்கள் பொறாமை கொள்ளும் பொழுது ஏற்படும் தீங்கை விட்டு என்னை பாதுகாப்பாயாக என்று அல்லாஹ் தாலா நபி அவர்களிடம் சொல்லியிருக்கிறார். நீங்கள் இவ்வாறு துவா செய்யுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். இதை கொண்டு காணும் பொழுது அல்லாஹ் தாலாவே கூறுகிறான் என்றால் இந்த பொறாமை என்பது எவ்வளவு மோசமான ஒரு விஷயமாக இருக்கும். எனவே இந்த பொறாமையை விட்டும் தவிர்ந்திருப்பது ஈமானின் ஒரு கிளையாக இருக்கிறது. 23வது கிளை தரக்குல் ஹக்கது, வெறுப்பை விட்டு வாழ்வது. தன்னுடைய சகோதரர்களுக்கு மத்தியிலே சகோதரத்துவத்துடன் இல்லாமல் அவர்களுக்கு மத்தியிலே வெறுப்புடன் வாழுவது. இவனுக்கு மட்டும் இதெல்லாம் நடக்கிறது, என்னுடைய வாழ்விலே இதெல்லாம் நடக்கின்றது இல்லை என்று அவன் கொள்கின்ற அந்த வெறுப்பினால் அவனுடைய வாழ்க்கையில் பல்வேறு இடங்களில் பாவம் செய்ய துணிந்து விடுகிறான். அப்படிப்பட்ட அந்த வெறுப்பை விட்டு அவன் தவிர்ந்திருப்பது ஈமானின் கிளையாக இருக்கிறது. இந்த உலகம் தோன்றியதிலிருந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருவரும் சுவனத்திலிருந்து இந்த பூமிக்கு இறக்கப்பட்ட பிறகு இந்த உலகிலே நிகழ்ந்த முதல் பாவம், அதற்கு காரணம் இந்த வெறுப்பு தான். காபில் ஆபிலை கொலை செய்தது தன்னுடைய சகோதரன் மீது இருந்த வெறுப்பினாலும் கோபத்தினாலும் பொறாமையினாலும் அவன் செய்த குற்றம் கொலை என்கின்ற குற்றம். அதற்கு மிகவும் முக்கியமான காரணம் இந்த வெறுப்பாக இருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த வெறுப்பை நாம் வாழ்க்கையில் விட்டு வாழ்ந்தால் ஈமானுடைய ஒரு கிளையை நாம் கடைபிடித்தபடி ஆகிவிடும். இன்னும் ஈமானுடைய 24வது கிளை தரகுல் கலப், கோபம் என்கின்ற மோசமான ஒரு செயலை விட்டு நாம் வாழுவது. பல்வேறு ஹதீஸ்களிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கோபத்தை தடுத்திருக்கிறார்கள். கோபம் கொள்ளாதீர்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த கோபம் மிகப்பெரிய பாவம் வரை கொண்டு சென்று விடும். ஒரு முறை ஒரு மனிதர் நபி அவர்களிடம் வந்து கேட்கிறார், யா ரசூலுல்லாஹ், நபிகள் நாயகமே, அவுசினி, எனக்கு நீங்கள் வசியச் செய்யுங்கள் என்று கேட்கிறார். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது, லா தக்லப், நீ கோபப்படாதே, எந்த ஒரு காரணத்திற்காகவும் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் நீ கோபப்படாதே என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு, ஃபரத்ததாலிக மிராரன், மீண்டும் மீண்டும் லா தக்லப், கோபப்படாதே என்று நபி அவர்கள் மீண்டும் மீண்டும் சொன்னார்கள் என்று புகாரி ஷெரீஃபிலே பதிவு செய்யப்படுகிறது.
பல்வேறு ஹதீஸ்களிலே இவ்வாறு நபி அவர்கள் கோபத்தை தடுத்திருக்கிறார்கள். இன்னும் உதாரணத்திற்கு இன்னொரு ஹதீஸை நாம் காணுகிறோம். நபி அவர்கள் இந்த கோபத்தினால் வருகின்ற விளைவுகளுக்கு ஒரு தீர்வை சொல்லியிருக்கிறார்கள். இதா கலபு அஹதுக்கும், உங்களுக்கு மத்தியில் ஒருவர் கோபப்பட்டால், ஒருவன் கோபம் கொண்டால், வஹும் காயிமுன், அவன் நின்று கொண்டிருக்கும் பொழுது கோபப்படுகிறான் என்றால், ஃபஜ்லிஸ், அவன் அமர்ந்து கொள்ளட்டும். நபி அவர்கள் சொன்னார்கள், ஒருவன் நின்று கொண்டிருக்கும் பொழுது கோபம் வந்தால் அவன் அமர்ந்து கொள்ளட்டும். பிறகு சொன்னார்கள், ஃபஇன் தஹப அன்ஹுல் கலப், அவனை விட்டு அந்த கோபம் என்று சென்று விட்டால் அது அவனுக்கு நன்மையாகிவிடும். வஇல்லா, அவ்வாறு செல்லவில்லை என்றால் ஃபல்யல்தஜி, அவன் படுத்துக் கொள்ளட்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த ஹதீஸை கொண்டு காணும் பொழுது கோபம் என்கின்ற இந்த மோசமான ஒரு செயல் நம் அவர்களுக்கு மத்தியிலே நிகழ்ந்தால், நம் அவர்களுக்கு மத்தியில் எவராவது கோபப்பட்டால் அவர் நின்று கொண்டிருந்தால் அமரட்டும், அமர்ந்திருந்தால் படுத்துக் கொள்ளட்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே வருகின்ற காலத்திலே இந்த மோசமான இந்த 4 விஷயங்களை விட்டும் தவிர்ந்து வாழ வேண்டும். ஆணவம், கர்வம் போன்றவற்றை விட்டு தவிர்ந்து வாழ வேண்டும். இன்னும் பொறாமை, கோபம், வெறுப்பு போன்ற இந்த 4 விஷயங்களை விட்டும் தவிர்ந்து வாழக்கூடிய பாக்கியத்தை வல்ல இறைவன் நம் அனைவர்களுக்கும் தந்து அருள் புரிவானாக. இன்னும் வருகின்ற காலத்திலே நாளை முதல் நாம் ஈமானுடைய 25வது கிளையை காண இருக்கின்றோம். அது ஆமாலுல் லிசான், நாவு ரீதியாக செய்ய வேண்டிய செயல்கள் என்கின்ற அடிப்படையில் முதலாவது கிளையாக இருக்கிறது. நாம் முன்பு கண்டது போலே ஈமானுடைய 70 சொச்ச கிளைகளை 3 பிரிவுகளாக பிரித்தார்கள். ஆமாலுல் கல்ப், உள்ள ரீதியான செயல்கள். அந்த உள்ள ரீதியான செயல்களிலே 24 கிளைகளை நாம் பார்த்து முடித்து விட்டோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்தபடியாக ஆமாலுல் லிசான், நாவு ரீதியாக நாம் செய்ய வேண்டிய ஈமானுக்கு முக்கியமான கிளைகள். அதிலே அடுத்து நாம் 7 கிளைகளை காண இருக்கின்றோம். வருகின்ற காலத்தில் தொடர்ந்து இந்த கிளைகளை கண்டு அதன்படி தெரிந்து கொண்டு அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.